நம்ம இன்னைக்கு ஹோட்டல்ஸில் ரோடு சைடு கடைங்கள்லாம் கிடைக்கக்கூடிய மாதிரி சூப்பரான ஒரு தக்காளி chutney தாங்க பார்க்க போகிறோம். இது தண்ணியாக தான் இருக்கும், அதே நேரத்தில் ஒரு திக்னஸும் இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லியில் போட்டு இந்த மாதிரி அவ்வளோ நிறைய chutney ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடணும். இந்த chutney எப்படி வீட்டிலே பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 4 காஷ்மீரி சில்லி மிளகா வந்து எடுத்துக்கிறேங்க. இது காரத்துக்கு நம்ம நார்மல் சில்லி இருக்கு இல்லையா, அது காஞ்ச மிளகா வந்து 3 மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து நல்லா இதை வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஊற வைக்கணும். இது நல்லா ஊறணும், அப்போ தான் நம்மளுக்கு அரைப்படும். நான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு 5 தக்காளியும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அதனால சும்மா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணியாச்சு. இது கூடவே நான் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன பல்லு பூண்டுங்கிறனால 10 பல்லு சேர்க்குறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் கம்மி பண்ணி சேர்த்துக்குங்க, ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு இது கூடவே நம்ம ஊற வச்சோம் இல்லையா மிளகா, அந்த மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வைக்கிறதுனால வெந்நீரில் நம்மளுக்கு வந்து டக்குன்னு அரைப்படும், இல்லாட்டி திப்பி திப்பியாக இருக்கும், நம்மளுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும். அதனால ஊற வச்ச மிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே நான் இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்க்குறேன். இந்தளவு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேணாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு நம்ம வெட்டி எடுத்த தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் தேவையில்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்குது. ஆனால் இது காரம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து இந்த காஷ்மீரி சில்லி போட்டதுனால கலர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். வித் தக்காளியும் இருக்குது. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் இந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானது நம்ம கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து நாட்டு தக்காளி ரொம்ப புளிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம பெங்களூர் தக்காளி இருக்கு இல்லையா, ஒரு 3 பெங்களூர் தக்காளி, 2 நாட்டு தக்காளி அந்த மாதிரி கலந்து சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்ச நம்ம சட்னியை சேர்த்துட்டு நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், எதுவுமே வதக்கவே இல்லை. அதனால இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடணும். அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும். அதை நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இது வந்து அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். நான் சொன்னேன் இல்லையா, chutney தண்ணியாகவும் இருக்கும், அதே நேரம் ஒரு திக்னஸாகவும் இருக்கும் அப்படின்ட்டு. அதனால நம்ம தண்ணி வந்து இப்போ நிறையா சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு பெரிய கிளாஸில் ஒரு 2 கிளாஸில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகா ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். அதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய கிளாஸில் 2 கிளாஸில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் ஒட்டி இருக்கிறது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி இதையும் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம் chutney கூடவே. இப்போ பாருங்கள், இங்கிட்ட நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. நம்ம மிக்சியில் கழுவுனோம் இல்லையா, அந்த 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதையும் வந்து சேர்த்துக்கலாம் இதில்.
சேர்த்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே உப்பு அரைக்கையில் கொஞ்சம் தான் போட்டோம். இப்போ இந்த தண்ணிக்கும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு தண்ணியாகவும் இருக்கும், அதே நேரம் ஒரு திக்னஸும் இருக்குது. அந்த திக்னஸோடைய சீக்ரெட் வந்து இந்த இட்லி மாவு தாங்க. நான் வந்து இந்த சின்ன கரண்டியில் தான் எடுத்திருக்கேன். அங்கிட்டு பாருங்கள், இட்லி வெந்துட்டுருக்கு. இது நான் வந்து நேற்று நைட்டு அரைச்சி வச்ச இட்லி மாவு. இன்றைக்கி காலையில் வந்து இட்லி ஊற்றுறேன். அந்த இட்லி மாவை எடுத்து தான் நான் வந்து இன்றைக்கி சட்னியில் கலக்க போகிறேன். ரொம்ப பழைய இட்லி மாவு எடுத்து கலந்துராதீங்க. 2 நாள் 3 நாள் மாவெல்லாம் அது ரொம்ப புளிச்சு போயிடும். ஆல்ரெடி நம்ம சட்னியில் வந்து 4-5 தக்காளி வேறு சேர்த்துருக்கோம். அதனால் இட்லி மாவும் புளிப்பாக இருந்துச்சுன்னா ரொம்பவே புளிக்கும், நம்மளுக்கு அந்தளவு டேஸ்ட் கிடைக்காது. கடைங்களெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அப்போவே இட்லி ஊற்றிட்டுருக்காங்க இல்லையா, அந்த மாவு எடுத்து தான் கலக்கி வந்து ஊற்றுவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது நான் வந்து கட்டிப்படாமல் நல்லா இந்த கரண்டியில் தான் ஒரு கரண்டி எடுத்தேன். தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம குழம்பு கொதிக்குது இல்லையா, தண்ணி ஊற்றின அந்த chutney கொதிக்குது இல்லை, அந்த சட்னியில் வந்து இந்த மாவை வந்து அப்படியே கலந்துடலாம். கலக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஊற்றி கிண்டுங்க. நம்ம மாவை டைரெக்டாகவும் சட்னியில் கலக்கலாம். ஆனால் வந்து சூடாக இருக்கிறனால chutney நம்ம மாவு கலக்கையில் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக அது இருக்கும், ஒரு நல்லா இருக்காது, ஈவனாக கரையாது. அதனால நான் கொஞ்சமாக தண்ணியில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சட்னியில் சேர்க்குறேன். இப்போ இந்த மாவு வந்து நம்மளுக்கு நல்லா கொதிக்கணும். நம்ம ஊற்றின தண்ணி, மாவு, chutney எல்லாமே நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, அதிகமாக சேர்க்க வேணாம், லைட்டாக சும்மா கொஞ்சமாக கொத்தமல்லி தூணா போதும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ரோடு சைடு தக்காளி chutney ரெடி ஆயிடுச்சு. தண்ணியாகவும் இருக்கும், அதே நேரம் ஒரு திக்னஸும் இருக்கும். இதில் நம்ம சாஃப்டாக நல்லா சூடாக இட்லி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த சட்னியை வந்து அப்படியே மேலே ஊற்றணும். நம்ம நார்மலாக chutney, தேங்காய் chutney எல்லாம் அப்படி சாப்பிட்ற மாதிரி தொட்டு தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது. இதுக்கு மேலே அப்படியே சூடான இட்லியில் இந்த சூடாக இருக்கக்கூடிய இந்த சட்னியையும் ஊற்றி அப்படியே சட்னியை வந்து ஊற்றணும். இந்த chutney மட்டும்தான் அப்படி ஊற்றி சாப்பிட முடியும். அப்படியே ஊற்றி அப்படியே அதை பிசைஞ்சு சூடாக சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக வரும்.